வணக்கம். ஒரு அருமையான லேஅவுட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. மாதாவரம், அதாவது மாதவரம் பெருங்காவூர்னு சொல்லுவாங்க இந்த இடத்தோட பேர். ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டரில் இந்த சைட்டு இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் தான் ஆகும். ரொம்ப லாங்லாம் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது சைட்டு. சரிங்களா? ஒரு சென்னையில் ஒரு கிராமத்து வாழ்க்கைன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இடம் தான் இது. நல்லாயிருக்கும். சுற்றி காற்று, சுத்தமான ஒரு குடிநீர், சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு இடம் தான் இது. நீங்கள் அழகாக தாராளமாக இதில் இடம் வாங்கி வீடு கட்டிட்டு வரலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு அருமந்தை பைபாஸ் இருக்குது. வந்துட்டு மீஞ்சூர் ஹைவே கனெக்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு விச்சூர் இருக்குது. மணலி மாத்தூர் நீங்கள் போகலாம். வடபெரும்பாக்கத்தில் அருமையான ஒரு மனைப்பிரிவு தான் பெருங்காவூர்னு சொல்லுவாங்க. இதில் நாங்கள் போட்டு 2 வருஷம் ஆகுது. இதில் வாங்கினவங்க அவங்க தேவைக்கு ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக கொடுக்குறாங்க. ஸோ கம்மியான பிளாட்டு தான் இருக்குது. உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது.